Y S R production Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோராஜ் நடிப்பில் ஸ்வீட் ஹார்ட் வெற்றி நடை போடுகிறது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தேனாண்டாள் பிலிம்ஸ் வெளியீட்டில் தெய்வா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மாடர்ன் கொடை விழா வெற்றி நடை போடுகிறது.
ஸோ மகர ராசிக்காரங்களுக்கான பிரம்மன் எழுதிய விதி எப்படி இருக்கு சார்?
எந்த விதமான ஒரு சப்போர்ட்டும் இவர்களுக்கு எந்த நேரத்திலும் யாரிடமிருந்தும் கிடைப்பதில்லை. அதையும் மீறி இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு எந்த ரூபத்திலையும், அதாவது இவர்களுடைய சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், ஏன்னா இவர்களுக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய சூரியன் என்பவர் இப்போ அது காலபுருஷ ராசிக்கு ஏழாம் வீட்டில் வருகிறது. இவர்களுக்கு பாக்யஸ்தானத்துக்கு, அதாவது பித்துர்காரகத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய புதன் என்பவர் இவர்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதனால் நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய நிறைய எதிர்ப்புகள் இவர்களுக்கு ஆரம்பத்தில் வரும். இப்போ ரஜினிகாந்த் சார்லாம் நம்ம இப்போ ஒரு உச்சத்துல பார்க்குறோம். இவரெல்லாம் ஆரம்ப காலகட்டங்களில் இப்போ இந்த டூ கே கிட்ஸுக்கெல்லாம் தெரியாது எந்த அளவுக்கு எதிர்ப்புகளையும் போட்டிகளையும் சந்தித்திருக்கிறாருன்னா,
மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் இந்த தொழில் உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போய் வைக்கும். இந்த தொழிலை முடிஞ்ச வரையும் செய்ய ட்ரை பண்ணுங்க அப்படின்னா அது என்ன தொழில்?
இவர்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியது பதினொன்னாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய். சில நேரத்தில் இவர்களுக்கு பாதகத்தையும் கொடுக்கும். இந்த செவ்வாய் குறிகாட்டக்கூடிய அனைத்து விஷயங்களும்.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பிரம்மன் எழுதிய விதி தனுஷு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அதை தொடர்ந்து மகர ராசிக்காரங்க ஆவலோடு காத்திருக்காங்க, நம்முடைய பிரம்மன் எழுதிய விதி எப்படி இருக்க போகுது, நம்முடைய வாழ்க்கையை இனிமேல் நம்ம எப்படி நகர்த்திட்டு போகணும்னு சொல்லி. ஸோ மகர ராசிக்காரங்களுக்கான பிரம்மன் எழுதிய விதி எப்படி இருக்கு சார்?
மகர ராசி காலபுருஷ ராசிக்கு பத்தாவது ராசி. பத்துங்கிறதே வந்து கர்மம், கர்மம்னா வேலை. இப்போது இந்த ராசிக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான். இப்போது சனி பகவான் அப்படிங்கிறவர் வந்து என்னன்னா, நம்ம ரொம்பவும் துயரப்பட்டு கஷ்டப்பட்டு தோல்வி அடைந்து இனி ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு மாதிரி ஒரு டிப்ரெஷனுக்கெல்லாம் கொண்டு போய் இந்த இப்போ இந்த சினிமாலெல்லாம் சொல்கிறாங்கல்ல, எங்களெல்லாம் ஒரு தடவை பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஏன்னா ஆரம்பத்தில் ஒரு விதமான ஒரு தாழ்வு மனப்பான்மையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த மகர ராசியில் வரக்கூடிய நபர்கள். ஆனால் உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்து அதற்கப்புறம் உன்னத நிலையை அடையக்கூடிய நபர்கள் அப்படின்னா இந்த மகர ராசியை தான் நம்ம சொல்ல முடியும். எந்த விதமான ஒரு சப்போர்ட்டும் இவர்களுக்கு எந்த நேரத்திலும் யாரிடமிருந்தும் கிடைப்பதில்லை. அதையும் மீறி எல்லா இடத்துலையும் போனாலும் இவர்கள்தான் மற்றவர்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். ஒரு கல்யாண வீடாக கூட இருக்கும், அங்கே பரபரப்பாக எல்லா வேலையும் தன் மேல் எடுத்து போட்டு செய்யக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசியில் தான் வருவார்கள். சூரியன் இந்த மகர ராசிக்குள் வரும் பொழுதுதான் தை மாதம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதைத்தான் இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது உத்தராயணம் புண்ணிய காலம் பிறக்கக்கூடியதும் இந்த மகர ராசியில் தான். இது வந்து ஒரு நிலராசி. மகர ராசியை நாம் எடுத்துக்கொண்டோம்னா இந்த ராசியாதிபதி சனி ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் உச்சமடைகிறது. இப்போ பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம், அதாவது காலபுருஷத்துக்கு பத்தாவது ராசியாக இந்த மகர ராசி வருகிறது. இதன் அதிபதி இதன் பத்தாவது வீட்டில் உச்சம். ஸோ எப்படி பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் தொழில், தொழில்னா உழைப்பு, வேலை அப்படின்னு வந்துட்டா கூட அதுவும் உழைப்பு. இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்தும் பொழுதுதான் திருப்தி அடைவார். இப்போ இந்த மகர ராசியில் யாராவது ஒரு பிரபலமான ஒரு நபர் சொல்லணும்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் இருக்கிறார் பாருங்க. அவர் இந்த மகர ராசியை சேர்ந்தவர் தான். அப்படியே நீங்கள் அவரை இமேஜின் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் எப்படி ஜெல் ஆகுதுன்னு பாருங்கள். நைன்டி நைன் பர்சன்ட் மகர ராசிக்காரர்களுக்கு இது பொருந்தும். நீங்கள் மகர ராசி மகர லக்னமாகவே இருந்தால் நூறு பர்சன்ட் இவர்களுக்கு இது நன்றாகவே பொருந்தும். இப்போது மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான், இவர் தான் தனஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருவார். அப்போது ஆரம்பத்தில் அந்த தனம், கல்வி இதில் எல்லாம் ஒரு கடுமையான போராட்டத்தை இவர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். இதில் இன்னொரு விஷயம், இவர்களுடைய ராசியில் இவர்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதியான குரு பகவான் வந்து நீசமடைகிறார். அப்போது நிறைய மகர ராசிக்காரர்கள் பெரிய வீடுகளில் பிறந்திருந்தா கூட கல்வியில் ஏதாவது ஒரு சின்ன பிரேக்கு, ஒரு கேப் அப்படிங்கிறது ஏற்படும். பின்னாடி போராடி அந்த விஷயத்தை இவர்கள் வந்து முடிப்பார்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக இவர்கள் சில நேரங்களில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். இந்த மகர ராசிக்காரர்கள் ரொம்பவும் பெருசாக செலவு பண்ணுறதெல்லாம் கிடையாது. ஏன்னா இந்த ராசியாதிபதி சனி பகவான்கிறதே ஒரு விதமாக கஞ்சத்தனத்தை கொடுக்கக்கூடியவர் தான். இந்த சனி பகவான் வந்து என்ன பண்ணுவாருன்னா, நமக்கு தெரியாமல் ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கி விட்டுருவார். நீ எல்லாம் முடியுமா, உன்னாலெல்லாம் முடியுமா, நீ எல்லாம் ஒரு ஓரமாக போய் நில்லு அப்படின்னு ஒரு விஷயத்தை இவர்கள் ஏற்படுத்துவார். அதிலிருந்து நீங்கள் போராடி வெளிவந்த பிறகுதான் நீங்கள் அந்த உன்னத நிலையை அடைய முடியும். மேலும் இவர்கள் இவர்களுக்கு மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நட்பு ஸ்தானம் வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் ராசியில் நீசம்னு சொன்னேன் இல்லைங்களா? இந்த மூணாம் வீடுங்கிறது ஒப்பந்தத்தை குறிகாட்டக்கூடிய இடம். நிறைய மகர ராசிக்காரங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டேன், அதனால நான் லாஸு, கடனில் மாட்டிக்கிட்டேன், என் நண்பன்கிட்ட நான் பணம் கொடுத்தேன், என் நண்பனுக்காக நான் வாங்கி கொடுத்தேன், அதனால நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு மகர ராசிக்காரர்கள் நிறையா பேர் வந்து சொல்வார்கள். இவர்களுக்கு நான்காம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய அந்த செவ்வாய் என்பவர் இவர்களுடைய ராசியில் வந்து உச்சமடைகிறார். இந்த ராசியில் உச்சமடையக்கூடிய அதே செவ்வாய் பகவான் இவர்களுக்கு பதினொன்னாம் வீட்டுக்கும் அதிபதி. அப்போது அந்த செவ்வாய் தான் லாபஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருது, ப்ளஸ் அவர் தான் பாதகாதிபதியாகவும் வருது. அப்போது ஒரு பாதகமான லாபத்தை இவர்கள் கையில் எடுத்தார்கள் என்றால் இவர்களுடைய ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் தான் தண்டனையை வழங்கும் நீதிபதி. நிறைய மகர ராசிக்காரர்கள் தாங்கள் எடுத்த அந்த பாதகமான விஷயங்களுக்கு உண்டான தண்டனையை கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். அதனால் பாதகமான விஷயங்கள் எதையும் இவர்கள் கைகளில் எடுத்துக்கொள்ளாமல் பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். திரும்பவும் நான் இங்கே பலகீனமான விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்வதாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களது பயணம் சேஃபாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இவ்வாறு சொல்கிறேன். இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு எந்த ரூபத்திலையும், அதாவது இவர்களுடைய சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், சில நேரங்களில் இவர்களுடைய பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், ஏன்னா இவர்களுக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய சூரியன் என்பவர் இவர்களுக்கு பத்தாம் வீட்டில் நீசமடைகிறது. அப்போ அது காலபுருஷ ராசிக்கு ஏழாம் வீட்டில் வருகிறது. இவர்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு, அதாவது பித்துர்காரகத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய புதன் என்பவர் இவர்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதனால் நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய தந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது ஏற்படும். அப்பாட்ட பேசணும்னா கூட அம்மா தான் தூது விடுவாங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் சின்ன வயதில் பெற்றோர், அதாவது குறிப்பாக தந்தையை பிரிந்து இருந்து அவர்களுடைய வாழ்க்கையை வந்து நடத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. இவர்களுக்கு மூத்த சகோதரமாக வரக்கூடியதும் இவர்களுக்கு பாதகமாக வருகிறது. இவர்களுக்கு இளைய சகோதரமாக வரக்கூடியதும் இவர்களுடைய ராசியில் வந்து நீசமடைகிறது. அப்படின்னா இவர்களுக்கு எந்த விதமான ஒரு எக்ஸ்ட்ரா ஹெல்ப்புமே கிடைக்கிறதில்லை. அது சகோதரத்துவமாக இருந்தாலும் சரி, பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலும் இவர்கள்தான் மற்றவர்களை பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பதும் ஏற்படுகிறது. நட்பு வட்டாரமாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் இவர்கள் எளிமையாகவும் மிகவும் லாவகமாகவும் ஏமாந்து விடுகிறார்கள். இவர்களுக்கு ஆறாம் வீடாக வரக்கூடிய புதன் என்பது கடனையும் நோயையும் எதிரியையும் குறிகாட்டுகிறது. இந்த புதன் இவர்களுக்கு நட்பு கிரகமாக இருப்பதனால் இவர்கள் உடன் இருப்பவர்களே இவர்களுக்கு குழி தோண்டி கொண்டே இருப்பார்கள். கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குறிப்பாக இந்த லோன் வாங்கும் பொழுது ரொம்பவும் ஈஸியாக மாட்டிக்கொள்கிறார்கள். சார் நான் லோன் வாங்கி மாட்டல சார், நான் லோன் கொடுத்து மாட்டினேன் சார், கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். போய் கேட்டால் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன பணமெல்லாம், நீங்கள் கொடுத்த பணமெல்லாம் கணக்கில் வராத பணம், இந்த விஷயத்தை நான் வெளியே தெரிவித்தால் உங்களுக்குத்தான் பிரச்சனை, அதனால நீங்கள் பேசாமல் போங்க அப்படிங்கிறாங்க சார். நிறைய இந்த ஃபினான்ஸ் கம்பெனியில் போய் மாட்டினது, சிட்டு கம்பெனியில் போய் மாட்டினது, கடைசியாக எனக்கு இந்த சிட்டு பணம் வரும்னு எதிர்பார்த்து காத்திருந்தேன் சார், புத்திசாலித்தனமாக அவங்க என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க சார்ன்னு சொல்லி சிக்குவது எல்லாமே இந்த மகர ராசிக்காரர்கள் தான். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவில் இவர்கள் எப்படி ஒரு உன்னதமான நிலைமைக்கு வராங்க அப்படின்னா, இவர்களுக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது காலபுருஷ ராசிக்கு ரெண்டாம் இடம். இவர்களுடைய ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது இவர்களுடைய புத்திஸ்தானம், காதல் ஸ்தானம். அந்த காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடமா இதே வர்றதுனால அது காலபுருஷனுக்கு வாக்குஸ்தானமாகவும் தனம் குடும்பஸ்தானமாகவும் வருது. இப்போ நீங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ அவருடைய அந்த வாக்கு பாருங்க, அந்த பேச்சு பாருங்க, அதில் தானே மக்கள் ஈர்க்கப்பட்டது. அப்போ அந்த வாக்கினால் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு இருக்கு. இப்போ நிறைய அந்த மகர ராசிக்காரர்கள் இந்த ஜோதிடர்களாக வரலாம், அட்வொகேட்டாக வரலாம், பேசி சம்பாதிக்கக்கூடிய சமரசம் செய்யக்கூடிய நபர்களாக வரலாம். ஏன்னா இவர்களுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களை முன்பாகவே கணிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஒருத்தரை பார்த்த உடனேவே அனலைஸ் பண்ணது, அவர்கள் எஸ்ஸா நோவா, அவர்களுடன் ப்ரொசீட் பண்ணலாமா வேணாமாங்கிறதெல்லாம் இவர்களுக்கு ஒத்து வரும். இந்த இவர்களுடைய ஐந்தாம் இடம்ங்கிறது இவர்களுடைய புத்திரஸ்தானம். அப்போ அந்த குழந்தை பிறந்தவுடன் ஒரு பெரிய உச்சத்தை அடையக்கூடியது. இப்போ நீங்கள் சூப்பர் ஸ்டாரே எடுத்துக்கோங்க, அவருக்கு காதல் திருமணம், ஐந்தாம் இடம் காதல். அப்போ காதலிக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஏற்படும்.
நல்ல விதமாவா எப்படி சார்?
அது வந்து என்னென்ன இயல்பாக அந்த காதல் வரணும். சரி, இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டேன், நான் மகர ராசி, நானும் போய் லவ் பண்ண போகிறேன், என் புருஷனும் கச்சேரிக்கு போனான், நானும் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன், ஃபேஸ்புக்கில் போடுறேன், யூடியூப்பில் போடுறேன்னு அது ஒர்க் அவுட் ஆகாது. இயல்பாகவே அந்த காதல் அப்படிங்கிறது வரணும். இதில் இந்த ஐந்தாம் இடத்தில் ஏழாம் அதிபதி வந்து உச்சம். அப்போ ஏழுங்கிறது திருமணம். திருமணத்துக்கு பின் மனைவியை காதலிப்பவர்கள் இவர்கள்தான். திருமணத்துக்கு பின் கணவனை காதலிப்பவர்களும் இவர்கள்தான்.
சரி, எப்படி இருந்தாலும் திருமணத்துக்கு அப்புறம் அவங்க தானே சார் இருக்காங்க.
ஆமாம், அது எல்லாருக்கும் இந்த ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா மகரத்துக்கு அதிபதி சனி, ஏழாம் வீடு கடகத்துக்கு அதிபதி சந்திரன், இது ரெண்டுமே சத்ரு கிரகம்.
ஸோ திருமணத்தில் ஆரம்பத்தில் ஒரு சறுக்கல், ஒரு போராட்டம்ங்கிறது இருக்கும். ஆனால் மகர ராசிக்காரர்கள் தான் விட்டு கொடுத்து போவார்கள். ஏன்னா இப்போ மற்ற ராசியெல்லாம் எடுத்தால், இப்போ நீங்கள் மேஷத்தை எடுத்துக்கோங்களேன், அதை புதன் வந்து பாதிக்கும், சனி வந்து மேஷத்தை பாதிக்கும். மிதுனத்தை எடுத்துக்கோங்களேன், அங்கே குரு வந்து பாதிப்பு கொடுக்கும். மகர ராசி கும்பராசியை மட்டும் இவங்க ராசியாதிபதி சனியே இவங்களை பாதிக்கும். அதாவது மற்ற ராசிக்காரர்களுக்கு வேறொரு விதத்திலிருந்து பாதகம் வரும், இவர்கள் இவர்களே தங்களை தாழ்த்தி கொள்வார்கள். அதுதான் எங்களெல்லாம் ஒரு தடவை பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும்னு சொல்றது. இவர்களே தங்களை ஒரு தாழ்வு மனப்பான்மை வட்டத்துக்குள் போய் வைத்து கொள்வார்கள். முதலில் இவர்கள் அந்த தடைகளை உடைத்து எங்களால் முடியும் அப்படின்னு வெளியில வரும் பொழுது தான் அந்த டேர்னிங் பாயிண்ட், அந்த ஆப்டிமிசம் தான் ஒரு காதலாவோ ஒரு ஈர்ப்பாவோ வருது. எல்லாரும் எல்லாரையும் காதலிக்கிறது கிடையாது. அப்போது அந்த ஒரு ரேடியன்ஸ், ஒரு ஒளி பொருந்திய ரேடியன்ஸ், அந்த தேஜஸ் வரும் பொழுது தான் உள்ளிருந்து அந்த ஒரு ஈர்ப்பு வரும். ஏய் இவன் நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கான்ப்பா அப்படின்லாம் இன்றைக்கி யாரும் காதலிக்கிறது கிடையாது, சரிங்களா? அப்போது அந்த திருமணமும் அதற்கப்புறம் ஏற்படக்கூடிய புத்திர பாக்கியமும் இவர்களுக்கு டேர்னிங் பாயிண்ட். அதாவது ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயதுக்கு அப்புறம் இவர்களுக்கு ஒரு பிடிப்பு அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஏற்படுகிறது. இவர்களுக்கு புத்திசாலித்தனமாக வரக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் ஏமாந்து விடுவார்கள். ஏன்னா இவர்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய புதன் எந்நேரமும் புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தக்கூடியது. மிகவும் நூதனமான தொழில்நுட்பம், இல்லை இந்த ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்டது, லோன் சம்பந்தப்பட்ட விஷயத்திலெல்லாம் இவர்கள் ரொம்பவும் கவனமாக தங்களை பார்த்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு உஷ்ணம் என்பது கொஞ்சம் உடல் அதிகமாக இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள், கேஸ்ட்ரிக் அசிடிட்டி சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவனம் அப்படிங்கிறது சுக்கிரன். அப்போ இந்த சுக்கிரன் என்பவர் இவர்களுக்கு மூணாம் வீட்டில் வெற்றி ஸ்தானத்தில் உச்சமடைந்து ஒன்பதாம் வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதனால் இந்த சுக்கிரனுக்கு உண்டான வித்தை கலைகள், கலைகள்னா சினிமா மட்டும்தான் கிடையாது, அறுபத்தி நாலு கலைகள் இருக்கு. அப்போது இந்த மீடியா சம்பந்தப்பட்டது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவர்களுக்கு ஒரு வெற்றி அப்படிங்கிறது ஏற்படும். சார் என் வீட்டுக்காரர் பேங்க்கில் இருக்கிறாரு சார், நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த கலையுமே அவர்கிட்ட இல்லையே அப்படின்னா அவர் அந்த ரூபா நோட்டை எண்றது கூட ஒரு கலையாகத்தான் எண்ணுவார். இப்போ என் வீட்டுக்காரர் ஒரு டெய்லராக இருக்கிறாருன்னா அதுவும் ஒரு கலை தான். என் வீட்டுக்காரர் ஒரு மியூசிக்காக இருக்கிறாருன்னா அதுவும் ஒரு கலை தான். இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு கலை நயத்துடன் பக்குவமாக கச்சிதமாக செய்யக்கூடியவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். அதிலும் இவர்கள் ஒரு கடினமான உடல் உழைப்பை வெளிப்படுத்துவார்கள். அதனால் இவர்கள் வெற்றி பெறுவார்கள். இவர்களுக்கு லாபஸ்தானமாக வரக்கூடிய செவ்வாய் என்பது காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாக வருகிறது.
இந்த எட்டாம் இடம்ங்கிறது மர்மஸ்தானம். சில நேரத்தில் மர்மமான திடீர் லாபம் அந்த நேரத்தில் இவர்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக கொடுத்தாலும் பின்னாளில் நிறைய மகர ராசிக்காரர்கள் இந்த முரண்பாடான விஷயங்களை கையில் எடுத்ததனால் நிறைய பேருக்கு லீகல் பனிஷ்மெண்ட் கூட கிடைத்திருக்கிறது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. சார், நீங்கள் அன்றைக்கே சொன்னீங்க சார், நான் கேட்கல சார், இப்போ நான் அரசாங்க தண்டனையை அனுபவிச்சிட்டேன் சார். அது எந்த ரூபத்தில் வேணாலும் இருக்கலாம். ஏன்னா நிறைய தண்டனையை அனுபவிப்பவர்களில் மகர ராசிக்காரர்களும் வருகிறார்கள். நிறைய எதிர்ப்புகள் இவர்களுக்கு ஆரம்பத்தில் வரும். இப்போது ரஜினிகாந்த் சார்லாம் நம்ம இப்போ ஒரு உச்சத்தில் பார்க்குறோம். இவரெல்லாம் ஆரம்ப காலகட்டங்களில் இப்போ இந்த டூ கே கிட்ஸுக்கெல்லாம் தெரியாது எந்த அளவுக்கு எதிர்ப்புகளையும் போட்டிகளையும் சந்தித்திருக்கிறாருன்னா, நீங்கள் யூடியூப்பில் போய் பழைய சிவகுமார் சாருடைய வீடியோஸ் எல்லாம் போட்டு பாருங்கள். அவர் வந்து நிறைய சொல்லியிருப்பார். ரஜினிகாந்த் சார்லாம் ஆரம்ப காலகட்டங்களில் எவ்வளவு பிரச்சனைகள் சந்திச்சிருக்கிறார் இன்னைக்கு இந்த ஒரு உன்னதமான நிலைக்கு வருவதற்கு அப்படின்னா ரொம்ப டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். சூப்பர் ஸ்டார்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி கிடையாது சார். இப்போல்லாம் வந்து அவங்கெல்லாம் உடல் உழைப்பை வெளிப்படுத்துகிறாங்களா அப்படின்லாம் நம்ம யோசிக்கக்கூடாது. ஏன்னா அவர்கள் அளவில் கடுமையான உடல் உழைப்பு, அந்த உடல் உழைப்புங்கிறது எங்கே மனசுலேருந்து தான் வருது. மனசு ஒத்துழைச்சாதான் அந்த உடல் உழைப்பு வரும். ஸோ அந்த மனதை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ தான் அந்த ஒரு தோற்றத்தையும் அந்த இளமையும் அந்த கடினமான, இப்போ இந்த வயசில் ஒரு ஃபைட் சீன்லாம் அவர் பண்ணுறாரு, ஒரு நார்மல் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுலேயே ஒருத்தங்க ஃபைட் சீன்லாம் பண்ண முடியுமாங்கிறதெல்லாம் டவுட்டு தான். ஏன்னா இப்போ அந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக ஒருத்தங்க அவங்கள மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா அதுக்குண்டான பேக் ஸ்டேஜ், அந்த கடின உழைப்பு என்னங்கிறது உங்களுக்கு தெரியாது, கண்டும் பிடிக்க முடியாது, அவர்களும் சொல்லவும் மாட்டார்கள். அந்த அளவுக்கு இவங்க உடல் உழைப்பை வெளிப்படுத்த வேண்டும். இவர்களுக்கு பன்னெண்டாம் இடம்னு வரக்கூடியது தனுர் ராசி. இந்த தனுர் ராசிங்கிறவர் வந்து என்னன்னா உன்னதமான நிலையில் இருக்கக்கூடிய நபர்களை குறிகாட்டுவது. அப்போ பெரிய மனிதர்களை குறிகாட்டுவது இந்த தனுர் ராசி. இவர்கள் யாரையெல்லாம் பெரிய மனிதர்கள் ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்கிறாங்க, நமக்கு ஏதாவது இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சி போகிறாங்களோ அங்கெல்லாம் இவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். கடைசியில் இவர்கள் தான் அவர்களுக்கும் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை நிர்பந்தம் என்பது ஏற்படுகிறது. ஸோ இவ்வளவு மைனஸ்க்கு நடுவில் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு இந்த சுக்கிரன். இப்போ மகர ராசிக்காரர்களை நீங்கள் எளிதாக கண்டுபிடித்து விடலாம். இவர்களுடைய பேரெல்லாம் ஆரம்ப எழுத்து பார்த்தீங்கன்னா ஜே கே பியில் வரும். பெரும்பாலும் நைன்டி பர்சன்ட் இவங்க மகரத்தில் வரும். நீங்கள் மீடியா, சினி ஃபீல்டு இந்த மாதிரி விஷயம்லாம் எடுத்து பாருங்கள். ஜேன்னு ஆரம்பிக்கக்கூடிய நபர்கள் எவ்வளோ பேர் இருந்திருக்கிறாங்க.
யோசிச்சு பாருங்க, கேல வரக்கூடிய எவ்வளவு பெரிய வித்வான்கள், பீல வரக்கூடிய எவ்வளவு பெரிய வித்வான், இவங்கெல்லாம் இந்த மகரத்தில் வரக்கூடிய நபர்கள் தான். உழைத்து உழைத்துத்தான் இவர்கள் அந்த உச்சத்தை அடைவார்கள். இவர்களுக்கு பெரிய சப்போர்ட் இந்த சுக்கிரன்கிற ஒரே ஒரு கிரகம். புதனும் வந்து இவர்கள் நட்பு கிரகமாக இருந்தாலும் அந்த சுக்கிரனுக்கு உண்டான அந்த ஒயிட் அண்ட் ஒயிட், சுக்கிரன்னா வெள்ளை. நீங்கள் சூப்பர் ஸ்டார் சார் பழைய பாடல்களில் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வருவார், நிறைய பாடல்கள் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அந்த பாடல்களும் சரி அந்த படங்களும் சரி மிகப்பெரிய ஒரு வெற்றியை அவருக்கு கொடுத்திருக்கிறது. இதே சுக்கிரன் குறிகாட்டக்கூடிய வைரத்தை இவர்கள் அணியலாம். ஆனால் தேதி மாத வருடத்தில் மூணாம் எண் இல்லாத போது இந்த வைரத்தை இவர்கள் அணிந்து கொள்ளலாம். மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு முதல் தரமான ராஜயோகத்தை இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். மேலும் இவர்கள் இந்த மாதிரி புனிதமான யாத்திரைகள் வழிபாடுகளுக்கெல்லாம் போகும்போது கால்நடை பயணமாக போகணும். ஏன்னா இது நிலராசி, அந்த நிலத்தின் ஸ்பரிசம் இவர்களுக்கு மேலும் மேலும் மேன்மையை கொடுக்கும். மகர ராசிக்காரர்கள் வீட்டிலேருந்து வெளியில் வரும்போது அந்த பூமியை தொட்டுட்டு வந்தாலே அவங்களுக்கு சக்சஸ். ஏன் தெரியுங்களா? பூமிக்காரகன் செவ்வாய் ராசியில் உச்சம். இவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இந்த மகர ராசிக்கு இருக்குது. இவர்களுடைய மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இவர்கள் எளிதில் ஏமாந்து விடுவார்கள். குறிப்பாக நட்பு, பொருளாதாரம், மற்றவர்களுக்கு கையெழுத்து போடுவது,
மகர ராசிக்காரங்களுக்கான கீ பாயிண்டா நீங்க சொல்ற விஷயம் என்னது சார்?
உழைப்பு தான். கர்ம யோகி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி, இவர் ராசி அதிபதி இவர்களுக்கு பத்தாம் இடத்தில் உச்சம். ஸோ அந்த இருபத்தஞ்சு டு முப்பத்தஞ்சு வயசுல உழைப்பு உழைப்பு உழைப்பு. எப்படி என்னை அவர் மட்டம் தட்டுறார், என் சீனியர் என்னையை விட கம்மியாக படிச்சிருக்கிறார், அவருக்கு அந்த மிஷினை ஆப்ரேட் பண்ண தெரியும், எனக்கு அதை ஆப்ரேட் பண்ண தெரியலங்கிற ஒரே காரணத்தினால என்னைய மட்டம் தட்டுறாரு சார் அப்படின்னு சொல்லி டீ கடையில் உட்கார்ந்து அழுகக்கூடிய மகர ராசிக்காரர்கள் பல பேரை நான் பார்த்திருக்கிறேன். பொறுமை சகிப்புத்தன்மையுடன் இவர்கள் அந்த முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயதை இவர்கள் கடந்து விட்டார்கள்னா இவர்களுடைய வெற்றி என்பது கண்டிப்பாக ஆரம்பிக்கும். அதற்கப்புறம் இவர்கள் ஒரு உச்சத்தை அடைவார்கள். அந்த பொறுமைதான் இவர்களுக்கு முக்கியம். அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையை முறியடித்து, எதிர்ப்புகளை முறியடித்து இவர்கள் வர வேண்டும்.
சார், இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பிரம்மன் எழுதிய விதியில நிறைய விஷயம் நீங்க சொன்னீங்க. இதுல எங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்தந்த விஷயம் மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா பாசிட்டிவா இருக்கும், இந்தந்த விஷயங்கள் தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க, அது உங்களுக்கு நெகட்டிவ்ல போய் முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட்லி அட்வைஸ் கொடுக்குற மாதிரி இருந்தா அது என்னது சார்?
நோட் பண்ணிக்கோங்க. மகர ராசியோடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இறக்க குணம். மற்றவங்களுக்காக இறங்கி வந்து செய்வது. அதாவது வயதில் மூத்த நபர்களாக இருக்கட்டும், கைவிடப்பட்ட குழந்தைகளாக இருக்கட்டும், ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸாக இருக்கட்டும், மக்கள் சேவையை மகேசன் சேவைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதாவது அவங்களுக்கு அன்னதானம் கொடுப்பது, அவங்களுக்கு ஒரு டேக் கேர் பண்ணுவது, அவங்களுக்கு ஷெல்டர், இதெல்லாம் இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இதில் கடினமான உழைப்பை இங்கேயும் இவர்கள் வெளிப்படுத்துவார்கள்.
இதுதான் ஒரு ஃபவுண்டேஷன். அதாவது இவர்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு மட்டுமல்லாமல் இவர்களை சார்ந்தவர்களுக்கும் இவர்களை சுற்றி உள்ளவர்கள் அனைவருக்கும் மேன்மைப்படுத்துவதாக இருக்கும். இவர்களுடைய மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இவர்களுக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடியது சூரியன் அப்படிங்கிற ஒரு கிரகம் அரசாங்கத்தை குறிக்காட்டுவதனால் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்கள் எல்லா விஷயங்களிலும் கரெக்டாக இருக்கணும். அது ஒரு டேக்ஸ் கட்டுறதாக இருக்கலாம், இல்லைன்னா அது வந்து ஒரு பில்லு கட்டுறதாக இருக்கலாம். இதிலெல்லாம் ஃபைன் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படும். அதுவும் இல்லாமல் இவர்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு கௌரவம்னு சொன்னேன், அதாவது இறக்கப்படுவதுன்னு சொன்னேன். இவர்களுடைய மைனஸ் பாயிண்ட்டு இவர்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தை யாராவது ஏதாவது ஒன்று குறையா சொன்னால் டக்குன்னு எரிமலையாக வெடிப்பார்கள். ஏன்னா இவர்களே இவர்களுடைய தொழில் ஸ்தானத்தில் தான் உச்சமடைகிறார்கள். ஸோ அந்த இடத்துல இவர்கள் தங்களுடைய அந்த டெம்பரை, அந்த ஒரு கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அவர்களுடைய ஜேர்னி இன்னும் ஸ்மூத்தாக இருக்கும். These people are very practical, very true, very honest, very good helping nature அப்படிங்கிறதெல்லாம் இவர்கள்ட்ட இருக்குது. மற்றவர்கள் மேல் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்களில் முதல் தரமானவர்கள் இந்த மகர ராசியை சேர்ந்தவர்கள்.
சார், இப்ப மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் இந்த தொழில் உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போய் வைக்கும். இந்த தொழிலை முடிஞ்ச வரையும் செய்ய ட்ரை பண்ணுங்க அப்படின்னா அது என்ன தொழில் சார்?
இந்த நல்ல கொஸ்டின் இது. இவர்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியது பதினொன்னாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய். சில நேரத்தில் இவர்களுக்கு பாதகத்தையும் கொடுக்கும். இந்த செவ்வாய் குறிக்காட்டக்கூடிய அனைத்து விஷயங்கள், இந்த பூமி சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், சுக்கிரன் குறிகாட்டக்கூடிய அனைத்து விஷயங்களாக இருக்கட்டும், அதாவது இந்த மீடியா சம்பந்தப்பட்டது, ஃபுட்டு சம்பந்தப்பட்டது, ஸ்வீட்ஸு, இனிப்பு, ice cream, cool drinks, juice, interior decoration, அது மாதிரி இந்த யோகா தெரப்பி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே. ப்ளஸ் இந்த செவ்வாய் வந்து சில நேரங்களில் இந்த ரப்பர் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த ஃபார்மசூட்டிக்கல் மெடிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே இவர்களுக்கு கை கொடுக்கும். ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த லாபஸ்தானாதிபதியே பாதகஸ்தானாதிபதியாகவும் வருவதனால் பாதகமான விஷயங்களை நீங்கள் தவிர்த்து கொண்டால் கண்டிப்பாக உன்னத நிலையை அடைய முடியும்.
சார், இப்ப நம்ம மகர ராசி அப்படிங்கிறத ஆரம்பிக்கும் பொழுதே நீங்க வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரை எடுத்து பேசுனீங்க. அவர் இருக்கிற உயரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய உயரம். ஆனா ஒரு சாதாரண நிலையில இருக்க மகர ராசிக்காரங்களும் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை இன்னும் மேம்படுத்தி கொள்ள அவங்க செய்ய வேண்டிய விஷயம்னா என்ன, அவங்க இதை எப்படி பார்க்கலாம் சார்?
அதாவது நான் எதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக ரஜினி சாரை சொன்னேன் அப்படின்னா, பல எதிர்ப்புகளை தாண்டி பல போராட்டங்களை தாண்டி தான் மேலே வர முடியும்.
ஆனால் கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள் அதற்கு உண்டான முயற்சியை வந்து செய்யணும். இப்போது இந்த இடத்துல வந்து இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ தான் ஏழரை சனி முடியுது. அதனால் ஒரு ஏழு எட்டு வருஷமாகவே மகர ராசிக்காரர்கள் ரொம்பவும் அடிபட்டு மிதிப்பட்டு ஒரு இடத்துல நசுங்கி போயிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இந்த பதிவு வந்து இந்த ஒரு கோச்சாரத்தை பற்றி பேசுறது கிடையாது. ஓவராலாக மகர ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வெற்றி பயணத்துக்கு எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான். ப்ளஸ் இதில் ஒரு மோட்டிவேஷனை நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, அதில் உண்டான அந்த பாசிட்டிவ் பாயிண்ட்ஸை நம்ம எடுத்து நம்மளுடைய ராசியாதிபதி சனி கொடுக்கக்கூடிய அந்த நெகட்டிவ்ஸை எப்படி பாசிட்டிவாக மாற்றணும், அதுலேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்கு உங்களை வழி நடத்தக்கூடிய அந்த கிரகங்களில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு எது ப்ளஸ்ஸு எது மைனஸுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவ்வாறு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களை உணர்ந்தால் கண்டிப்பாக ஒரு உன்னத நிலைக்கு உங்களால் வர முடியும். வாழ்த்துக்கள்.
நிறைய விஷயம் சொன்னீங்க சார். மகர ராசிக்காரங்களுடைய பிரம்மன் எழுதிய விதி எப்படி இருக்கிறது, ஆஹ் நீங்க வந்து மற்றவர்களுக்காக வந்து நிறைய விஷயங்கள் செய்றீங்க, அக்கறையோடு இருக்கீங்க, அதே அக்கறையை உங்கள் மீதும் காட்டுங்கள் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நீங்க எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இதை பார்த்துட்டு இருக்க மகர ராசிக்காரங்களுக்கு இது ஒரு கைட்லைனாவே இருக்கும். இனி நம்ம இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான பல வழிகாட்டுதல்களை கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய இந்த பயனுள்ள பல தகவல்களுக்கு நன்றி சார்.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த காணொளியை உங்களது நண்பர்களுக்கும் உங்களது உறவினர்களுக்கும் நீங்கள் பகிர்வதன் மூலம் பல அரிய தகவல்கள் அவர்களையும் சென்றடையும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார். நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல அரிய தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்ட ஜோதிடர் vel shankar சாரிடம் உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து உங்களுடைய ஜோதிட பலன்களையும் பெற விரும்பினால் திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
Y S R production Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோராஜ் நடிப்பில் ஸ்வீட் ஹார்ட் வெற்றி நடை போடுகிறது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தேனாண்டாள் பிலிம்ஸ் வெளியீட்டில் தெய்வா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மாடர்ன் கொடைவிழா வெற்றி நடை போடுகிறது.